தம்பி, இந்த மாசத்தோட வட்டி காசு வரல. நாளை காலைல ஊட்டாண்ட வந்து நிக்கணும் வட்டி காசோட.
நாளைக்கு வரலண்ணா.
நாளான்னைக்கு கொடு. செல்வானா? என்ன தம்பி? ஏய் கிளம்புடா.
இல்லண்ணா, வட்டி குறையும் கேள்விப்பட்டிருந்தேண்ணா. ஒரு 50,000 பணம் வேணும்ண்ணா.
தம்பி, வட்டிக்கு வாங்குறது பெருசு இல்ல. மாசம் ஆச்சுன்னா வட்டி வீட்டுக்கு வந்துடணும். இல்ல மாறு காயில் மேல கால் வாங்கி விட்டுருவேன் நானு. நான் சொல்றேன்னு சொல்லி அக்காட்டா வீட்டுல 50,000 பணம் வாங்கிட்டு கிளம்பு.
சரிண்ணா.
வட்டி காசு வாங்கினா வட்டி காசு தர மாட்டியா?
வாங்கினா தர மாட்டோமாண்ணா? சட்டையெல்லாம் முடிக்கிறீங்க. என்னண்ணா, சாயங்காலம் வட்டி காசு வீட்டோட வரணும்.
சாயந்தரம் வர நீ. எங்கடா வட்டி காசு?
வட்டி காசு கொடுக்க மாட்டோமா கேட்டோன்னா?
எங்கடா அவன்?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எங்கடா வட்டி காசு?
வட்டி காசு தருவையா? சும்மா வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு இருக்க, போயா தரேன்.
அண்ணன் எங்கன்னா இப்ப போயா வாங்குறான். வட்டி காசு வருமா வராதானுங்க தெரியல. தம்பி வட்டி காசுங்க தம்பி.
தர மாட்டாங்களா? பாக்குற இடத்துலதான் வந்து வட்டி காசு கொடு வட்டி காசு கொடுன்னு இருக்க. எவ்வளவு தரணும் உனக்கு?
10,000 ரூபா தரணும் தம்பி.
தர முடியாது. இப்ப என்ன பண்ணுவ? என்ன சுத்தி போடுறியா ஆள் கூட்டு வந்து?
இல்ல தம்பி, இந்த 10,000 ரூபா வாங்கிட்டு போனதான் தம்பி அவன் பொண்டாட்டி சோறு போடுவா தம்பி. 2 நாளாச்சு தம்பி சாப்பிட்டு.
விடு விடு, உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. உனக்கு எவ்வளவு தரணும்?
திருப்பி 10,000 ரூபா தான் தம்பி.
ஒரு 5,000 கொடு. 10,000 வட்டி காசை வலிச்சுக்கயா. 5,000 ஆட்டோ செலவுக்கு வேணும்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?